உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதர்சமான ஆதிக்க சக்தி படைத்த அருமை வாய்ந்தவரும் என்றும் முதன்மையாய் வல்லவரும் ராஜயோகம் கொண்ட பேரரசல் வம்சத்தில் உதித்தவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் அனைவரையும் ஆதரிக்கும் தாயுள்ளம் கொண்டவரும் தம்மை போல் மற்றவரை நேசிக்கும் பரந்தாமன் கொடை குணம் படைத்த வள்ளல் பெருமானும் கொடுத்து சிவந்த கரத்துக்கு சொந்தக்காரனான சிம்மத்தை உதித்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, மகம் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆழ்வார்கள். மகத்தின் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆழ்வார்கள் என்ற பொது விதிப்படி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திரராசி நெருப்பு ராசி ஒளி ராசி என்று அழைக்கப்படும் சிம்ம ராசி ஆகர்ஷமான சக்தி அதிகம் படைத்தது. வள்ளல் பெருமாட்கள் அவதாரம் செய்யும் ராசி. 18 சித்தர்களில் ஸ்ரீராமதேவர் சித்த அருளாசி பெற்ற ராசி, ஆஞ்சநேயர் பெருமானி அருளாசி பெற்ற ராசி, சமயபுரத்தாளின் மகம் நட்சத்திரத்தில் ஆத்தா அவதாரம் செய்த சக்தி தேவில் உமையவள் அவதாரம் செய்த ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு சந்திர பகவான் என்று சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரமும் அமாவாசை யோகத்தில் அமையப்பட்டு ஆவணி மாதத்திற்கு ஆதிக்கம் செலுத்தப்பட்டு இந்த சந்திர சிம்மராசிக்கு ஆறுக்குடிய ரண ருண ரோகஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அதாவது கடகராசியில் உட்கார்ந்து அந்த கடகராசியில் உள்ள சனி ஏழாம் பருவ காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பார்க்கும் அமைப்பும். இந்த சிம்மராசிக்கு யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் பாக்கியதானம் என்று சொல்லக்கூடிய மேசராசி அதி உச்ச சிம்மராசியில் சூரியபா உச்சம் பெறும் மேசராசியில் அமைந்து அவருடைய ஐந்தாவது பார்வையை ராசியை பார்க்கும் அமைப்பும், ஏழாவது பார்வையை முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் அமைப்பும், ஒன்பதாவது பார்வையாக பாக்கியஸ்தானம் என்று சொல்ல காலபுருஷனுக்கு ஒன்பதாவது குரு ஸ்தானத்தை தனுர் ராசியை பார்க்கும் அமைப்பு ஏற்பட்டு இந்த சனி பகவானுக்கு ஐந்தாம் வீட்டில், அதாவது சனி பகவானுக்கு ஐந்தில் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு அமைவது நிதர்சனமான எதிர்பார தன வரவு பணக்கார யோகம். பொதுவாகவே சந்திரனுக்கு கேந்திரத்தில் உள்ள லக்னத்துக்கு கேந்திரத்தில் ராகு பகவான் உட்காரும் போது பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவைகளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவாம் இன்னது கேளு. தேசுபெறப்பட்டாரே அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் விருச்சிக ராசியில் கேந்திரத்தில் அமைந்து அவன் புஷ்கரணவாம்சம் பெற்று, அதாவது இந்த ரிஷபலக்கணத்துக்கு 12 வீட்டில் மறையும் குருபகவானுடைய சாரம் வாங்கி விசாகம் 4ஆம் பாதத்தில் அமைந்து மத்திய வயது 50 வயதுக்கு பேர் இந்த சிம்மராசிக்கு இந்த ராகு திசை நடைபெற்றால் இந்த ராகு திசை 18 வருடம் முழுவதும் பெரும் பணம் படைத்து பெரும் புகழ் பெற்றவராகவும் பெரும் அமைச்சராகவும் ஏன் அரசாங்க கஜானை ஆட்டி படைக்கும் வல்லமை பெற்றவராகவும் மிகப்பெரிய ராஜயோகம் பெற்ற மந்திரியாக வலம் வருவார். இது நிதர்சனமான உண்மை. இதற்கு இந்த பூர்வபுண்ணியம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானை, குரு பகவான் வீட்டை பாக்கியத்தில் உள்ள மேஷத்தில் உள்ள குரு பார்ப்பது விசேஷ தனயோகம், பணக்கார யோகமாகும். மேலும் அந்த பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் மகர முதல் நண்டு ராசி என்று சொல்லக்கூடிய கடகராசிக்குள் அமைந்து இது சந்திர கேந்திரத்தில் அமர்ந்து லக்னம், இந்த ரிஷப லக்னமாய் சந்திர கேந்திரத்தில் 4ஆம் வீட்டில் சந்திரன் சூரிய பகவானும் அமாவாசையிலோ அமைத்து 5ஆம் வீட்டில் புதன் பகவான் அதி உச்சம் பெற்றா இந்த ஜாதகர் நாடாளு யோகம் பெற்றவராய் இருப்பார். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமெற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம். ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக பொழிப்பாணி நபிண்டிட்டேனே என்று பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் இந்த மகர ராசியிலிருந்து நண்டு ராசிக்குள் அமைந்து இந்த லக்கண கேந்திர சந்திர பகவான் அமைவது மிகப்பெரிய திரண்ட சொத்துக்கு அதிபதி உடையவராகவும் அரசாங்க அதிகாரிகளுக்கும் ஏன் அரசாங்கத்துக்கு கப்பங்கட்டுவர்களுக்கு மிகப்பெரிய பெரும் திரளான பணம் படைத்து பெரும் பணக்காரராக வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த ராகு திசைகள் ராகு பகவான் இந்த ஜாதகத்துக்கு கொடுப்பது நிதர்சனமான உண்மை. இதை எவரும் மறுக்க முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. இப்படி ஒரு நிதர்சனமான அமைப்பு இந்த ஜாதகம் அமைவது சனி பகவான் இந்த சந்திர பகவானுக்கு 12ஆம் வீட்டில் அமைந்த போது விபரீத ராஜயோகம் பெற்று மகா சக்தி யோகத்தில் சனி அமைந்து சனிக்கு 5இல் ராகு வரும்போது மிக பெரும் தனயோகம் பெற்றவராக பெரும்புகழ் படுத்தி பெரும்பணம் படைத்தவராக அவர் ராஜயோகம் பெற்றவராக இந்த சிம்மராசிக்காக இருப்பது உண்மை, உண்மை, உண்மை.
கடகராசிக்கு எப்படி இருக்கும்?